சேலம் சித்தர் கோவில் கிரிவல பாதை ஸ்ரீ சோடசி பால திரிபுர சுந்தரி பீடத்தில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. சேலம் சித்தர் கோவில் கிரிவல பாதை ஸ்ரீ சோடசி பால திரிபுர சுந்தரி பீடத்தில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலய வளாகத்தில் ஓமகுண்டம் அமைத்து எட்டு கால யாக வேள்வி பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. மகா பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. கலசத்திற்கு கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சோடச உபசார பூஜை நடைபெற்றது. கும்ப கலசங்களை தலையில் சுமந்து ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர், ஸ்ரீ சிவசெந்தில் ஆண்டவர், ஸ்ரீ பாதாள ஸ்வப்பன வாராகி, ஸ்ரீ வீரராஜ மாதங்கி தேவி, ஸ்ரீ விபரீத பிரித்யங்கிரா தேவி, ஸ்ரீ ஜெயசண்டி தேவி, ஸ்ரீ அஷ்டபுஜ ஸ்வர்ண பைரவர் கருப்பண்ணசாமி, ஸ்ரீ சுடலை மாடசாமி, ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆகிய தெய்வங்களுக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
சிவாரஞ்சனி சிவாரஞ்சனி இன்னார வேளையில கூப்பிட்டு அழைக்கும் போது குலத்தினிலே நீரெடுத்து தேங்கிற குலத்தினிலே நீரெடுத்து நீராடி நீர் குடித்து நீலவண்ண பட்டுடுத்து சீவி சிக்கெடுத்து சித்திரமல் கொண்டையிட்டு மாறி மயிர் முடித்து அழகுபுரம் கொண்டையிட்டு மாதாயி இன்னார கூப்பிட்டு அழைக்கும் போது அருளோடு மெருளோடு அங்கார சத்தத்தோடு ஓங்காரமதானே எப்படி வர்றான்னா கொண்டு தந்தாயே உன் நானா அழைக்க நானா அழைக்க நான் கொண்டு தாயாரும் வச்சிருமா உன்னொரஞ்சு ராமம் அளவு நேரமாக பொன்னொரஞ்சு ராமம் பொழுது நேரமாக இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது சங்கு ஓசையில சந்திராடி வந்துடும், சேமகல ஓசையில விளையாடி வந்துடும். கூப்பிட்டு அழைக்கும் போது இன்னார வேலையில் துளசி மணக்குதடா கூப்பிட்டு அழைக்கும் போது எப்படி வர்றான்னா ரெண்டு சுவாமி உனக்கு காட்டுப்பாடி தலபாக்கு வடிவரிஞ்ச பூணோடு, தலபாக்கு வடிவரிஞ்ச பூணோடு, உனக்கு செண்டு பலமாக்கு செவனரிஞ்ச பூணோடு, பூணோடு காரணடா பொருத்தமில்ல ராஜனா, பூணோடு காரணடா பொருத்தமில்ல ராஜனா. உனக்கு தோல் மேல பூணோலா தொட மேல பஞ்சாங்கம், உனக்கு மார் மேல பூணோலா மடி மேல பஞ்சாங்கம், பஞ்சாங்க ஏட்டெடுத்து மாறுமடா அந்த கூப்பிட்டு அழைக்கும் போது நேர வேலையில அகோர வீரபத்திரன் பாவாட ராயனும் பாவாட ராயனும் கருப்பசாமியும் கூப்பிட்டு அழைக்கும் போது அருளோடு மெருளோடு அங்கார சத்தத்தோடு ஓங்காரமதாக பொல்லாத கருப்பனடா உனக்கு ஆண்மரத்து கல்லறைக்கு அறபோத தட்டலையா, பொம்மரத்து கல்லறைக்கு உபநீ தட்டலையா, இன்னார வேலையில பொல்லாத குடிக்காரா இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது கோழி முட்டை கண்டழக கோடாளி வல்லழக கொக்கரிக்கு நேரமடா கூப்பிட்டு அழைக்கும் போது இன்னார வேலையில பித்தவரி பிடிச்சவன பித்தவரி பிடிச்சவன கூப்பிட்டு அழைக்கும் போது அந்த கிட்டுக்கிட்டுங்கோ ஆகாச தத்தளிக்கும் பூமி கிடுகிட்டுங்கோ பூலோக தத்தளிக்கும் எப்படி வர்றான்னா அந்த நல்ல சுவாமி உனக்கு ஆகாசம் ஆகாச.
கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தெய்வங்களுக்கு சந்தன காப்பு அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ சோடசி பால ஸ்ரீ திரிபுர சுந்தரி பீடத்தின் நிறுவன தலைவர் doctor G S V Sivakarthikeyan Sivam, doctor M Sugavaneswaran Sivam, செயலாளர் டாக்டர் வி மணிகண்ட சிவம் மற்றும் பாடசாலை மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்கள்.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரு இருந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, சிவாக திருச்சிற்றம்பலம் சிவகடாட்சம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளி தேவநாயகி அம்பிகாசமே சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜேன், ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரி அம்பிகைக்கு. பேரன்பு சார்ந்த பக்தாதி மெய்யன்பர்களே, எல்லாமல்ல உமையொரு சக்தியாக விளங்கக்கூடிய எம்பெருமாள் மிருத்யுஞ்சேஸ்வருடைய அருளால் ஸ்ரீ கஞ்சமலை காலங்கிநாதர் சித்தர் கோவில் வளாகத்தின் கிரிவல பாதையில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ஷோடசி பாலா திரிபுரசுந்தரி பீடத்தின் நூதன இறை விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொரு இறைவனுடைய திருமேனியும் எங்கும் இல்லாத வண்ணமாக பக்தர்களுடைய கர்ம வினையும் நோய் பிணி நிவர்த்தியாக வேண்டும், தொழில் விருத்தியாக வேண்டும், இல்லடம் விருத்தியாக வேண்டும், தர்ம காரியங்கள் சனாதன தர்மம் வளர வேண்டும் என்று ஆகம முறைப்படி மகா கும்பாபிஷேகமாகப்பட்டது. இவ்விடத்தில் எட்டு காலம் யாக வேள்வியாகப்பட்டது. சீரும் சிறப்புடன் நடைபெற்று பாலா திரிபுர சுந்தரியுடைய ஆலயம் எங்கும் இல்லை. எல்லாமா வீட்டில் ஒரு குழந்தையாக வச்சுதான் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலையை வாழையை வைத்து வழிபாடு செய்கிறவர்கள் சூட்சம தெய்வமாக, யாரு கண்ணுக்கும் புலப்படாத தெய்வமாக இந்த அன்னை குழந்தை வடிவமாக இருந்து ஆதிசக்தியாக ஆட்சி செய்கின்றார். அவருக்கும் நன்றியை தெரிவித்து ஒளி ஒளி மூலியமாக கேட்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த இறைவனை வழிபட்டு இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமாக மாறி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாக திருச்சிற்றம்பலம்.